தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம் சற்றுமுன் முன்னாள் சீமான அவர்களிடம் வெளிவந்துள்ள மிக முக்கியமான ஒரு அறிக்கை குறித்து தான் இந்த காணொலியில் காண இருக்கோம் நாம் தமிழர் கட்சிக்கு மாநில கட்சி அங்கீகாரம் தமிழின அரசியல் வரலாற்றில் ஒரு புத்தெழுச்சி பாய்ச்சல் அப்படிங்கிற ஒரு தலைப்பை வைத்து அண்ணன் சீமானா அவர்கள் அண்மையில் நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் தனித்து போட்டியிட்ட நாம் தமிழர் கட்சி எட்டு புள்ளி இரண்டு விழுக்காடு வாக்குகளை பெற்றிருக்கிறது இத்தேர்தலில் வெற்றி எனும் இலக்கை அடையாவிட்டாலும் கணிசமான வாக்குகளை பெற்று மாநில கட்சியாக அங்கீகாரம் பெற்றிருப்பது பெரும் மகிழ்வை தருகிறது தமிழ் தேசியம் எனும் உயரிய தத்துவத்தை முழக்கத்தை எம் முன்னோர்களும் மூத்தோர்களும் பன்னெடுங்காலங்களுக்கு முன்பே தூக்கி சுமந்த போதும் அக்கருத்தியில் முழக்கம் வெகுமக்கள் வடிவம் போய் சேராமலே இருந்தது அந்த போதாமையையும் குறைபாட்டையும் முற்றிலும் போக்கி தமிழ் தேசியத்தை வெகுமக்கள் அரசியலாக்கி தேர்தலிலே களம் கண்டது நாம் தமிழர் கட்சி இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு முதன் முதலில் தேர்தலில் போட்டியிட்ட நாம் தமிழர் கட்சி எட்டு ஆண்டுகளில் மாநில கட்சியாக பரிணமித்திருப்பது தமிழின அரசியல் வரலாற்றில் ஒரு புத்தெழுச்சி பாய்ச்சல் சின்னம் பறிப்பு அதிகார முறைகேடு அரசியல் நெருக்கடி என பல அடக்குமுறைகளை தாண்டியும் சாதி மதம் மது பணம் என புறையோடி போன சமூக தீங்குகளை கடந்து நாம் தமிழர் கட்சி பெற்றிருக்கும் வாக்குகள் என்பது பெரும் சனநாயக மறுமலர்ச்சியாகும் இத்தேர்தலில் பெற்ற மாநில கட்சி அங்கீகாரத்தை ஊக்கமாக கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் மாநிலத்தின் ஆட்சி அதிகாரத்தை பிடிக்க உறுதியேற்போம் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் முப்பத்தி ஐந்தாயிரத்து அறுபதாயிரத்து நானூற்றி எண்பத்தி ஐந்து மதிப்புமிக்க வாக்குகளை தந்து நாம் தமிழர் கட்சியை பெரும் ஆற்றலாக உருவெடுக்க செய்த தாய் தமிழ் சொந்தங்கள் போற்றுதற்குரிய பெருமக்கள் வேட்பாளர்களாக களம் நின்ற எம் உடன் பிறந்தார்கள் எல்லாவுமாக துணை நின்ற அன்பிற்கினிய உறவுகள் உயிரை கொடுத்து உழைத்த உயிருக்கிணிய தம்பி தங்கைகள் என அனைவருக்கும் என்னுடைய புரட்சிகரமான வாழ்த்துகளையும் உளப்பூர்வமான அன்பினையும் தெரிவித்துக் கொள்கிறேன் இலக்கு ஒன்றுதான் இனத்தின் விடுதலை இனம் ஒன்றாவோம் இலக்கை வென்றாவோம் நாம் தமிழர் என செந்தமிழன் சீமான் அவர்களிடம் வெளி வெளிவந்துள்ளது ஒரு அறிக்கை